நம்ம இலக்கியா இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவை எப்படியாச்சும் அவர் உண்மையிலேயே திருந்திட்டாரா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக, அதே மாதிரி நம்ம கௌதம்க்கு இன்னமும் உண்மை தெரியல அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்ம இலக்கியா இப்போ கௌதம கூட்டிகிட்டே சுத்துறாங்க. அதாவது இப்போ நம்ம கௌதம் கிட்ட இந்த மாதிரி எஸ்எஸ்கே வந்து ஆஹ் உண்மையிலேயே அடுத்தடுத்து என்ன பிளான் பண்றாங்க, அதுவும் இல்லாம ரேவதி அத்தையா அவர் கொல்றதுக்காக பாக்குறாரு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து இப்போ ACP மகேஷ் சாரை போய் பார்த்து பேசணும் கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது இலக்கியா அந்த போட்டோவை மட்டும் காட்ட மாட்டீங்க, அதே மாதிரி எஸ்எஸ்கே வந்து ஆல்ரெடி யாரையோ ஒருத்தர் கொலை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்ற, பட் இருந்தாலும் வந்து எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கே, அந்த போட்டோ என்கிட்ட காட்டு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இலக்கியா இருந்துட்டு இது எல்லாத்தையுமே நான் மகேஷ் சார் கிட்ட காட்டிக்கிறேன், நீங்க முதல்ல வாங்க கௌதம், அங்க வந்து நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கௌதம கூட்டிட்டே இலக்கியா வந்து இப்படி ஊர்வலம் போவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியா எடுத்திருக்க முடிவு எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம எஸ்எஸ்கே வந்து திருந்திட்டாரு அப்படின்ற மாதிரி நினைச்சு ஓகே அப்படின்ற மாதிரி ஓகேவா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்தது கௌதமுக்கு உண்மை தெரிஞ்சாதான் கௌதம் வந்து எஸ்எஸ்கேவை கொன்னுடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி எஸ்எஸ்கே திருந்திட்டா ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவும் நினைக்கிறாங்க. ஏன்னா கௌதம், எஸ்எஸ்கே, ரேவதி இவங்க எல்லாருமே குடும்பமா இருக்கணும், கௌதமுக்கு உண்மையான அம்மா இருக்காங்க, அடுத்ததா கௌதம பெத்த அப்பாவும் கௌதம் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் இது எல்லாத்தையுமே பண்றாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே வந்து ஆறு மாசத்துல சாக போறாரா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருக்காங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே மூல காரணம் என்ன, அவரு ஆறு மாசத்துல சாக போறேன் அப்படின்ற சொன்னதுனாலதான் அவர் வந்து இன்னமும் ஆஹ் அதாவது மாறிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அப்படி அது உண்மையா ஃபேக்கா அப்படின்றது தெரிய வந்துச்சுன்னா போதும், நமக்கு இந்த விஷயம் கிளாரிஃபை ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிதான் அங்க போயிட்டு மகேஷ் சார் கிட்ட சொல்றாங்க, நீங்க தான் இதுக்கு உதவி செய்யணும் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆஹ் கௌதம் கிட்டயும் இலக்கிய கிட்டயும் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்ற மாதிரி ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க. கௌதமோட ஃப்ரெண்டு தான் மகேஷ் சார் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. இலக்கியா நீங்க கூப்பிட்டா கண்டிப்பா நான் எங்கனாலும் வரேன், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அந்த ஹாஸ்பிட்டலை பத்தியும் அந்த டாக்டரை பத்தியும் விசாரிக்கிறாங்க. அப்பதான் நம்ம மகேஷ் சாருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அதாவது அந்த டாக்டர் எஸ்எஸ்கேவோட ஆள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டீட்டெயில் வந்து கிடைக்குது. இதுல இருந்தே மிகப்பெரிய டவுட்டு, இது மிகப்பெரிய சிக்கலா தான் போய் இருக்கும் போல, நம்ம டைரக்டா போய் அந்த டாக்டரை விசாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா இலக்கியாவுக்கு தெரியக்கூடிய விஷயம் இது மட்டும்தான். அதே மாதிரி கௌதம்க்கு இன்னும் எஸ்எஸ்கே திருந்தவே இல்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா இன்னும் பயங்கர கோபமாயிடுவாரு. இப்போ ஏதோ நார்மலா இருந்துட்டு இருக்காங்க எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றதுனால. ஆனா அதே சமயத்துல இப்போ நம்ம இலக்கியா, அடுத்ததா கௌதம், அதுக்கப்புறம் மகேஷ் சார் இவங்க எல்லாருமே போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட விசாரிக்கிறாங்க, உண்மையிலேயே எஸ்எஸ்கே வந்து இன்னும் ஆறு மாசத்துல சாக போறாங்களா என்ன ஏது அப்படின்ற மாதிரி சொல்லி. அப்பதான் அந்த டாக்டர் மூலியமா பழைய பல உண்மைகள் தெரிய வருது. எஸ்எஸ்கேவோட உடல், அதாவது அவரோட ஹெல்த் கண்டிஷன் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, அ அதாவது நான் சொல்றது எல்லாமே உண்மை அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த டாக்டர் எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இதுதான் நடந்துச்சு. அதுவும் இல்லாம அ அவங்க புள்ள யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காகவும், அதாவது ரேவதியோட மகன கண்டுபிடிச்சு கொல்றதுக்காக தான் இது நடந்துச்சு அப்படின்ற மாரி சொல்லி உண்மை எல்லாமே கண்டுபிடிச்சுர்றாங்க. இப்போ இலக்கியாவுக்கு எல்லாமே கிளாரிஃபை ஆயிருக்கும். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.